வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறது வந்து ஆரியில் நான் பெற்ற பயிற்சியும் அந்த பயிற்சி மூலம் நான் என்னுடைய இறுதி பரீட்சைக்கு எப்படி தயாரானன் என்றதை பற்றி தான் இந்த காணொளி வந்து அமைய போகுது. இந்த காணொலியில் வந்து என்னுடைய முழு பிரியாசை, அதாவது முயற்சியையும் நான் கொடுத்திருக்கிறேன். அதே நேரத்தில் நிறைய கஷ்டங்களையும் நான் அவை அனுபவிச்சிருக்கிறேன். இருந்தாலும் என்னுடைய முயற்சி, என்னுடைய கஷ்டம் எல்லாம் எனக்கு ஒரு நல்ல ஒரு பலனை தான் தந்திருக்குது. அந்த பலனை எல்லாத்தையும் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள வேணுமென்றதற்காகத்தான் இந்த காணொளி. என்னபடியாக நீங்களும் இந்த காணொலியை பார்த்து பயன்பெற வேணுமென்றதற்காக இந்த காணொலியை நான் வெளியிடுறேன். அதாவது இந்த பயிற்சியை இலங்கையில் நான் விடுமுறைக்கு சென்றிருந்த நான் அந்த விடுமுறையின் போது யாழ்ப்பாணத்தில் கஸ்தூரியார் வீதியில் டவுனுக்கு, அதாவது யாழ்ப்பாணம் டவுனுக்கு அருகாமையில் அமைந்துள்ள ஒய்ஐசிஎஸ்டி என்ற ஒரு நிறுவனத்தில் இந்த பயிற்சியை நான் பெற்றிருந்தேன். எனக்கு இந்த பயிற்சியை வந்து அவர்கள் அழகாக தந்திருந்தார்கள். அங்கிருக்கும் அதிபர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், என்னோடு சேர்ந்து பயின்ற சக மாணவர்களாக இருக்கட்டும், எல்லோருமே நல்ல ஆதரவு தந்திருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றிகளை நான் முதல் சொல்ல வேணும். ஒரு குறுகிய காலத்தில் இப்படி ஒரு வளர்ச்சியை நான் அடைஞ்சிருக்கிறது எனக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்குது. அந்த சந்தோஷத்தை தான் நான் உங்களோட இப்போ பகிர்ந்து கொள்கிறேன். இந்த இறுதி பரீட்சையை நான் எப்படி செய்து முடித்தேன் என்று காட்டுறதுக்கு தான் நான் இப்போ முக்கியமாக வர்றேன். பாருங்கோ, இதில் வந்து ஒரு இடுப்பு சங்கிலி, அதாவது ஆரம் என்று சொல்லலாம், இடுப்பில் கட்டுற ஒரு இடுப்பு செயின் என்று சொல்லி சொல்லுவோம் தானே, அதை நாங்கள் பரீட்சைக்கு செய்து நாங்கள் ஒப்படைக்க வேணும். அதையும் நான் செய்திருந்தேன். நான் அதே நேரத்தில் அந்த இடுப்புக்கு கட்டுற அந்த ஆபரணத்தை செய்து போட்டு நான் யோசித்தேன், ஏன் ஒரு முழுமையான ஒரு எங்களுடைய கலாச்சாரத்துக்கு உட்பட்ட ஆபரணங்களை நான் தயாரிக்கக்கூடாது, ஒரு வித்தியாசமாக என்னுடைய பரீட்சை முடிவுகளை ஏன் நான் கொடுக்கக்கூடாது அந்த நிறுவனத்துக்குன்னு சொல்லி நான் யோசிச்சிருந்தேன். அந்த வகையில் நான் நெக்லஸ் செய்திருந்தேன். மற்றது அதாவது கழுத்துக்கு கட்டுற ஆரம், கழுத்துக்கு கட்டுற ஆரம் செய்திருந்தேன் நான். அதே நேரத்தில் நெற்றி சூட்டி செய்திருந்தேன் நான். காது தோடும் அதனுடைய லோலாக்குன்னு சொல்லுவோம் தானே, அதுவும் நான் செய்திருந்தேன். நான் ஒரு முழுமையான ஆபரணத்தை என்னுடைய பரீட்சைக்கு முழுமையான ஒரு க எங்களுடைய கலாச்சார வடிவில் அமைக்கப்பட்ட ஒரு முழுமையான ஆபரண செட் ஒரு பகுதியை நான் அப்படியே செய்து முடிச்சிருந்தேன். நான் இப்போ பாருங்க, இது வந்து நெக்லஸ் வந்து அழகாக செய்து முடிச்சிட்டேன். அதே நேரத்தில் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வட்டம் போட்டிருக்கிறேன். அது வந்து தோடு செய்ய போகிறேன். தோடு ஜிமிக்கியும் நான் செய்ய போகிறேன். அதாவது என்ன என்ன இப்போ என்ன என்னால் முடிஞ்ச அளவு நான் இதை அழகாக செய்யணும்னு சொல்லித்தான் செய்தேன். நான் நடுவில் இந்த வச்சிருக்கிற பெண்டன் எல்லாம் நாங்கள் கடையில் வந்து ரெடிமேட்டாக வேண்டலாம். மற்றது இந்த முத்துக்கள் மணிகள் எல்லாமே யாழ்ப்பாணத்தில் தாராளமாகவே கிடைக்கும். இதுக்கென்றே பல கடைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். அங்கு போய் அதுக்கேற்ற மாதிரி நாங்களே எல்லாத்தையும் தெரிவு செய்யலாம். இது இந்த இடுப்பு பட்டிக்கு வந்து நாடா வச்சிருக்கிறேன். அந்த நாடாவுக்கு கீழேயும் அந்த ரெண்டு கட்டுற கட்டுற அந்த பகுதியின் அடிப்பகுதியிலும் இந்த வட்ட வடிவத்தை அமைச்சிருக்கிறேன். அதில் வந்து முதல் வந்து நாங்கள் முத்துக்களால் செய்து போட்டு பிறகு அதுக்குள்ளே பஞ்செல்லாம் வச்சு தச்சு முடிக்க வேணும். பாருங்கோ, நான் செய்த ஆபரணங்கள் எல்லாம் அழகாக தெரியுது. நெற்றி சுட்டி, கழுத்து ஆரம், மற்றது இடுப்பு இடுப்பு பட்டி எல்லாம் செய்திருக்கிறேன். இந்த இடுப்பு இது எல்லாத்தையும் நான் பரீட்சைக்கு செய்து அவைகள்கிட்ட ஒப்படைக்கல அவை மிகுந்த சந்தோஷப்பட்டவ. நான் அவைகளுக்கு சொல்லியிருந்தேன், நான் நான் இப்படி ஒரு ஷூட்டிங் எல்லாம் நான் செய்ய போகிறேன், என்னுடைய ஆபரணங்களை எல்லாத்தையும் போட்டுன்னு சொல்ல அவர்கள் செய்துட்டு தங்களுக்கும் அனுப்பி வைத்தால் நாங்களும் சந்தோஷப்படுவோம் என்று சொல்லியிருந்தவ. ஒரு இந்த மாடல் செய்கிற ஒரு அழகிய ஒரு இளம் பிள்ளையை நாங்கள் தெரிவு செய்து அவர்கள் ஒரு அழகு ஒப்பனை செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒப்பனையாளரால் அவருக்கு சிறந்த ஒரு மேக்கப்பையும் கொடுத்து ஒரு வெளியரங்கில் கொண்டே அந்த ஷூட்டிங்கையும் செய்து நான் வெற்றிகரமாக என்னுடைய ஆபரணங்களை அழகுபடுத்தி கொண்டேன். அழகான பொருட்களை நாங்கள் செய்யும் பொழுது அதை அழகாக செய்து முடிக்கிறது, அதாவது எங்களுடைய ப்ரெசன்டேஷன் வந்து நன்றாக அமைய வேணும் என்றதுதான் என்னுடைய ஆதங்கமாக இருந்தது. அந்த வகையில் அழகாக நான் உருவாக்கி என்னுடைய ஆபரணங்களை அதை படப்பிடிப்பு செய்திருந்தேன். நான் புகைப்படமாகவும் எடுத்திருந்த நாங்கள், அதே நேரத்தில் ஒளிப்படமாகவும் அதை எடுத்திருந்த நாங்கள். அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பாருங்க, பார்க்க இவ்வளவு அழகாக இருக்குதுன்னு சொல்லி இவ்வளவு வேலைப்பாடுகளையும் நான் செய்ததுக்கு நிறைய கஷ்டங்களையும் அனுபவிச்சிருக்கிறேன். நிறைய என்னுடைய அதாவது என்ன சொல்கிற நிறைய நேரங்கள் செலவழிச்சிருக்கிறேன். அதே நேரத்தில் காசும் பணம் என்று சொல்கிற கூடிய அளவுக்கு காசும் நான் செலவழிச்சிருக்கிறேன். ஆனால் திருப்திகரமாக எனக்கு அமைஞ்சிருந்தது. ஏன்னு சொன்னால் என்னாலும் இதெல்லாம் செய்ய முடியும். அதாவது குறுகிய காலத்துக்குள் ஒரு சர்டிஃபிகேட்டை வேண்டி நான் இந்த பயிற்சிகள் எல்லாத்தையும் அழகாக செய்து முடித்து அவர்களிடம் அந்த சர்டிஃபிகேட்டை பெற்று ஒரு ஆரி எம்ப்ராய்டரியில் வந்து நான் வந்து திறமையை காட்டியிருக்கிறேன்றது எனக்கு பெரிய பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நான் சில சில கலைகளை நானே செய்து கொள்ளுவேன். அதாவது கண் பார்த்தால் கை செய்யும் என்று சொல்லுவார்கள் தானே, அந்த வகையில் வந்து நான் பல விடயங்களை நான் செய்து உங்களுக்கு பல காணொளிகளிலும் தந்திருக்கிறேன். கைவினைப் பொருட்கள் எல்லாம் என்னால் முடிந்த அளவு செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான்.
பல கற்பனைகளை உருவாக்கி ஒன்றை பார்த்தால் அதே மாதிரி செய்கிற தன்மை எனக்கு குறைவு. அதில் இருந்து நான் கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய வேண்டுமென்று சொல்லித்தான் எப்போவுமே முயற்சிப்பேன். அது எனக்கு வெற்றிகரமாகத்தான் அமையும். என்னால் முடியும் என்று சொன்னால் நான் முயற்சித்து பார்ப்பேன், முடியவில்லை என்று சொன்னால் கொஞ்சம் யோசித்து பார்ப்பேன். அவ்வளவுதான். பாருங்கோ எவ்வளவு அழகாக இந்த இந்த படப்பிடிப்பெல்லாம் எங்களுடைய பழைய பூங்கான்னு சொல்லுவோம் தானே, பழைய பூங்காவிலே இந்த உடைந்த பகுதிகளில் தான் கொண்டு வச்சு செய்தவ. அதைத்தான் படப்பிடிப்பாக இதை பார்க்குறீங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாரி ப்ளவுஸும் நாங்கள் எங்களுடைய பரீட்சைக்கு வந்து முழுமையாக செய்து முடித்து அவர்களிடம் ஒப்படைக்க வேணும். அதற்கான வேலைப்பாடுகளைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். அழகான ஒரு மான் வேலைப்பாடு சாரி ப்ளவுஸ் தான். அதில் வந்து நான் என்னுடைய வேலைப்பாடுகளை ஆரம்பிச்சிருக்கிறேன். பாருங்கோ, செய்து கொண்டிருக்கிறேன். வீட்டில் வந்தும் கூடுதலான நேரம் ஒதுக்கி அந்த வேலைப்பாடுகளை நான் செய்து முடித்து என்னுடைய இந்த பயிற்சியை தந்தவர்களுக்கு நான் அதை ஒப்படைச்சிருக்கிறேன். பாருங்க, நல்ல அழகாக செய்திருக்கிறேன். எனக்கு நல்ல திருப்தியாக இருக்குது. இதில் வந்து என்னுடைய ஆசிரியர்களுடைய பங்களிப்பும் இருக்குது. அவர்கள் வந்து திறமையாக எனக்கு இதை சொல்லி தந்தார்கள். இப்படி இப்படித்தான் செய்ய வேணும், இப்படி இப்படித்தான் கெதியாக செய்ய வேணும், இப்படி இப்படி நீங்கள் சில விஷயங்களை இணைச்சு கொள்ளலாம்னு சொல்லி நல்ல அறிவுரைகளை தருவார்கள். அங்கு படித்த ப படித்தவர்களுக்குள் என்னோடு படித்தவர்களுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் வயசில் வந்து நான் தான் கொஞ்சம் கூட, மற்ற எல்லாம் இளம் சின்ன சின்ன பிள்ளைகளாகத்தான் இருந்தார்கள். இருந்தாலும் ஒரு கல்விக்கோ கலைக்கோ வயது ஒரு தடையல்ல என்றதை என் மனசில் நான் எப்போவுமே வச்சிருப்பேன். நான் விடுமுறை காலங்களில் என்னுடைய நாட்டுக்கு போகல ஏதாவது ஒரு பயிற்சியை மேற்கொள்ள வேணும் அல்லது ஏதாவது ஒன்றை செய்ய வேணும். என்னுடைய விடுமுறை விடுமுறையாகவும் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் அது சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் எனக்கு அந்த விடுமுறை பிரயோசனமாகவும் அமைய வேண்டும்னு சொல்லி நான் யோசிப்பேன். எப்பொழுதும் என்னுடைய நேரத்தையும் காலத்தையும் நான் வீணாக்கியதே கிடையாது. ஏதோ ஒரு வழியில் பிரயோசனப்படுத்தி கொண்டே இருப்பேன். வீட்டிலும் அப்படித்தான் ஏதாவது ஒரு விஷயத்தை நான் செய்கிறதுக்கு முயற்சி செய்வேன், ஆலோசிப்பேன். அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய பயணம் போகுது. அதே மாதிரி தான் இந்த ஆரியிலும் என்னுடைய பயணம் போய்கொண்டிருக்குது. நல்ல அழகாக இந்த வேலைப்பாடுகள் எல்லாத்தையும் முடித்து ஒரு அழகான ஒரு ப்ளவுஸாக இதை உருவாக்கி நான் அதையும் என்னுடைய இறுதி பரீட்சைக்கு அவர்களிடம் சமர்ப்பித்தேன். அவர்கள் அதை அவற்றை பார்த்தெல்லாம் மிகுந்த சந்தோஷப்பட்டார்கள். எனக்கு நல்ல ஆதரவு தந்தார்கள். ஒரு சிறந்த ஒரு சான்றிதழையும் தந்தார்கள். அதை எல்லாத்தையும் பெற்று ஆரம்பத்திலே நீங்கள் பார்த்திருப்பீங்க அந்த சான்றிதழை.
சான்றிதழையும் நான் பெற்று மிகவும் மகிழ்ச்சியாக நான் என்னுடைய வசிப்பிடமான சுவிட்சர்லாந்துக்கு வந்து சேர்ந்தேன். இருந்தாலும் நான் அந்த பயிற்சிகளை நான் கைவிடவில்லை. முடிந்தளவு கொஞ்சம் கொஞ்சமாவது வீட்டில் சிறிய சிறிய நேரமாவது ஒதுக்கி நான் அந்த பயிற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருக்கிறேன். ஏனென்னு சொன்னால் சில விஷயங்களை நாங்கள் கற்றதோடு நிற்காமல் தொடர்ந்து முயற்சி செய்கிறதால நாங்கள் மேலும் மேலும் வளரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பயிற்சிகளை வந்து செய்கிறதுக்கு எனக்கு நிறைய தையல், அதாவது இந்த வேலைப்பாடு பயிற்சிகள் வந்து நிறைய இருக்குது. இதில் வந்து நிறைய கற்றுக்கொள்கிறதுக்கு இருக்குது. அதில் வந்து முக்கியமான விஷயங்களை வந்து எனக்கு கற்றுத்தந்தார்கள். அந்த கற்றுத்தந்த வேளையில் நான் செய்த வேலைப்பாடுகளை தான் நீங்கள் இப்போ இதில் பார்க்குறீங்க. ஒரு பிரேம் தருவார்கள், அதுக்கு ஒரு கருப்பு துணி தருவார்கள். அந்த கருப்பு துணியில் எங்களுக்கு என்ன முக்கியத்துவமான வேலைப்பாடுகளோ ஆரி வேலைப்பாடுகளோ அவற்றை முதலில் எங்களுக்கு அழகாக கற்றுத்தருவார்கள். கண்ணாடி வேலைப்பாடு, அப்படி முத்து வேலைப்பாடு, தையல் வேலைப்பாடு என்று சொல்லி நிறைய வேலைப்பாடுகள் எல்லாம் இருக்குது. நூல் வேலைப்பாடு பாருங்க, இது பச்சையில் இருக்கிற நூல் வேலைப்பாடு, இதுக்குள்ள வந்து அந்த சின்ன சின்ன முத்துக்கள் கொட்டி ஒட்டுற வேலைப்பாடுகள், நூலிலும் வந்து நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது. அந்த வேலைப்பாடுகளை நாங்கள் ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக ஒவ்வொரு வரி வரியாக தைத்து தைத்து அவர்களுக்கு நாங்கள் போட்டு போட்டு காட்ட வேணும். அதுதான் இது பாருங்க. இதெல்லாம் நாங்கள் கடையிலையும் இப்படியே ரெடிமேட்டாக விற்கிது. ஆனால் நாங்கள் இந்த பயிற்சியை பெற்றோம்னு சொன்னால் நாங்களே செய்து போடலாம். அவ்வளவுத்துக்கு நல்ல அழகான வேலைப்பாடுகள் எல்லாம் இந்த ஆரி வேலைப்பாட்டில் இருக்குது. இதை நாங்கள் கற்றுக்கொள்கிறதால எங்களுக்கு எப்பவுமே இது எங்களுடைய ஆடைகளுக்கு வந்து ஒரு பிரயோசனமாகத்தான் அமையும். பாருங்க, இது என்னுடைய வகுப்பு. இந்த வகுப்பில் தான் நானும் ஒரு பயிற்சியாளராக பயிற்சி மேற்கொண்டிருந்தேன். நான் இங்கே வந்து பழைய மாணவர்கள் செய்த வேலைப்பாடுகள் எல்லாம் இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கும். அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. நல்ல அழகாக காட்சிக்கு வச்சிருக்கிறார்கள். தங்களுடைய திறமைகளை எல்லாத்தையும் இப்படி கொண்டு வந்து பரீட்சையில் ஒப்படைத்தவற்றை எல்லாத்தையும் கொண்டு வந்து இப்படியெல்லாம் போட்டு அழகாக காட்டி பார்த்து கொள்வார்கள். பார்க்கவே நல்லா ஆசையாக இருக்குது. பாருங்க, நல்ல திறமையான இடத்துல தான் நான் பயிற்சியை பெற்றிருக்கிறேன்றதில் நான் மிகவுமே பெருமைப்படுறேன். இது வந்து என்னுடைய மகளுக்காக, என்னுடைய மகளினுடைய ஒரு சாரிக்கு ப்ளவுஸுக்கு தான் நான் இந்த அலங்காரத்தை செய்து கொண்டிருக்கிறேன். இப்படி எங்களுடைய தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்கிறதுக்கும் இந்த ப பயிற்சி வந்து பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வருமானம் இல்லைன்னு சொன்னால் இதை ஒரு தொழிலாக கூட மாற்றக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாகத்தான் அமையும். வாய்ப்பாக பலருக்கு அமைஞ்சிருக்குது, அமைத்து கொண்டும் இருக்கிறார்கள். நாங்கள் சாதாரணமாக சில இடங்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதை தொழிலாகவே செய்து வருகிறார்கள். நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு கலை தான் இந்த கலை. இவற்றை வந்து நாங்கள் இப்போ புகைப்படமாகவும், அதாவது நான் செய்து முடித்த ஆபரணங்கள்ன்ற புகைப்படங்கள்ன்ற தொகுப்பைத்தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பாருங்க, நல்ல அழகான தொகுப்பு, நல்ல அழகாக எடுத்து நிறைவான நல்ல மகிழ்ச்சிகரமாக நல்ல வெற்றிகரமாகத்தான் முடிஞ்சிருது. இந்த காணொலியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மே உங்களுடைய ஆதரவை எனக்கு தந்தீங்கன்னு சொன்னால் நான் மேலும் மேலும் இந்த கலைகளில் வளர்ந்து மென்மேலும் சிறப்பாக வளர்ந்து செல்வேன். அதற்கு உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து இந்த காணொலியை நான் நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சிறந்த காணொலியுடன் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது நான் சுவிஸ் மாலா. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சிறந்த காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.